தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களும் திருக்கோவில் பத்தின வரலாறுகளும் நாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியா சண்முகருக்கு வருஷத்திற்கு 36 திருமுழுக்கு மட்டும்தான் நடக்குது. சித்திரை, ஐப்பசி, தை இந்த மாதிரியான மாதங்கள்ல 3 முறை, ஆடி, தை அமாவாசை இந்த மாதிரி காலகட்டங்கள்ல 2 முறையும், ஆவணி மற்றும் மாசி திருவிழா சமயங்கள்ல 10 முறையும், ஐப்பசி, பங்குனி திருக்கல்யாணம் இந்த மாதிரி சமயங்கள்ல 2 தடவையும், மாதத்திற்கு ஒரு முறை விசாகம் வருது இல்லையா, அந்த விசாகத்திற்கும் 12 முறை, அதுக்கப்புறம் ஆனி தை வருஷாபிஷேகம் 3 முறை, தீபாவளி மற்றும் மகா சிவராத்திரி காலகட்டங்கள்ல 4 முறை, ஆக மொத்தம் 36 முறை மட்டும்தான் திருமுழுக்கு நடத்தப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட 30 கோடியா அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுது. திருச்செந்தூர் கோவில்ல தர்ம தரிசனம்னு சொல்லக்கூடிய பொது தரிசனம், சிறப்பு தரிசனம்னு சொல்லக்கூடிய 10 மற்றும் 20 ரூபாய் கட்டண தரிசனம் முதல்ல இருந்துச்சு, இப்ப கிடையாது. ஆனா இப்போதைக்கு பொது தரிசனம் மற்றும் 100 ரூபாய் கட்டணங்கள் வசூலிக்கக்கூடிய இந்த தரிசன முறை மட்டும் அமல்ல இருக்கு. திருச்செந்தூர் கோவிலுக்கு ISO தரச்சான்றிதழ் பெறப்பட்டிருக்கு. இந்த திருக்கோவிலினுடைய வெளிப்பிரகாரங்கள்ல தூண்கள்ல கந்த சஷ்டி கவச்சம் எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி உள்பிரகாரங்கள்ல பாத்தீங்கன்னா தல வரலாற்றை விளக்கக்கூடிய வரைபடங்களும் அமைச்சிருக்காங்க. திருச்செந்தூர்ல உச்சிக்கால பூஜை முடிஞ்சதும் மணி ஒலிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவாருங்கிறது ஐதீகமா ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. 250 ஆண்டு கால பழமையான அந்த 100 கிலோகிராம் எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி இப்போ ராஜகோபுரம் 9வது அறையில பொருத்தப்பட்டிருக்கு. சூரசம்ஹாரம் முடிஞ்சதோ முருகன் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை பண்ணாரா. அதை உணர்த்தக்கூடிய வகையில இன்னைக்கும் மூலவர் சிலையின் வலது கையில தாமரை மலர் வைக்கப்பட்டிருக்கு. முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் நடக்குது. 7ஆம் நாள் முருகன் தெய்வ யானை திருமணமும் நடக்குது. அதுக்கப்புறம் 5 நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவை நடக்குது. அப்புறம் திருச்செந்தூர்ல கருவறைக்கு எதிரில் 2 மயில்கள் மற்றும் ஒரு நந்தி இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அதையும் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே ஒரு மயில் வாகனமா இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சூரனை பிளந்ததுக்கு அப்புறமா ஒரு பகுதி மயிலாவோ மற்றொரு பகுதி சேவல் கொடியாவோ மாறிச்சுங்கிறத கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த வகையில சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் ஏற்கனவே இருந்த மயில் கூட இந்த மயிலும், அதாவது சூரனும் சேர்ந்து வந்து செந்தூர்ல 2 மயில்களா நின்னுடுச்சுண்டு வரலாறுகள் சொல்லுது. சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்திரனே முருகனுக்கு மயில் வாகனமா இருந்தாருன்னு, முருகன் சூரனை வென்றதுக்கு அப்புறமா இந்திரனுக்கு தேவலோக தலைமை பதவியை கொடுத்து அனுப்பிச்சிட்டு மயிலாக மாறின சூரனையே தன்னுடைய வாகனமா முருகப்பெருமான் மாத்திக்கிட்டாரா. பஞ்சலிங்கங்களை வச்சு பஞ்சலிங்கங்களை வச்சு முருகப்பெருமான் பூஜை செய்யக்கூடிய கோலத்துல சிவன் கூட இருக்காரு. அதனால சிவனுக்குரிய நந்தி மயில்கள் கூட சேர்ந்து கருவறைக்கு எதிரே இங்க இருக்கு. அதுதான் விஷயம். சரியா? அடுத்ததா ஆவணி திருவிழா சமயத்துல முருகப்பெருமான், சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளுடைய அம்சமாக முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறாரு. திருச்செந்தூர்ல தினத்துக்கும் உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல பால், அன்னம் இது மாதிரி பிரசாதங்கள் எடுத்துக்கிட்டு மேளதாளத்தோட போயிட்டு கடல்ல கரைப்பாங்க. இங்க கங்கை பூஜை அப்படின்னு இதுக்கு ஒரு பேரும் இருக்கு. மூலவருக்கு போற்றிமார், சண்முகருக்கு திரிசுதந்திரர், திருமாலுக்கு வைணவர்கள்னு தனித்தனியா 3 இடங்கள்ல நெய்வேத்தியம் தயாரிக்கிறாங்களாம். கோவில் திருப்பணி பண்ண துறவிகள்ல காசி சுவாமி, அதாவது கிபி 1882ஆம் வருஷம் வசந்த மண்டபம் கட்டினாரா. மௌனசுவாமி 1895ல மண்டபத்தை கட்டி முடிச்சாராம். வள்ளிநாயக சுவாமி கிரி பிரகாரத்திற்கு தகர கொட்டகை அமைச்சிருக்காரு. ஆறுமுக சுவாமி கோவிலுக்குள்ள கருங்கல் தூண்கள் அமைச்சிருக்காரு. தேசிகமூர்த்தி சுவாமி ராஜகோபுரத்தை கட்டினாரா. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் கோவில் இருக்கக்கூடிய தங்கத்தேர்ல அருங்கோண வடிவத்துல அறுபடை வீட்டு முருகன் சிலைகள் அமைச்சிருக்காங்க. சஷ்டி தகடுகள்ல எழுதப்பட்ட மந்திரம் ஓம் சரவணபவ அப்படிங்கிறது தான். திருச்செந்தூர் தலத்துல பழங்காலத்துல பலவிதமான மணல் குன்றுகள் முருகனுடைய சிறிய சிறிய சன்னதிகளை சூழ்ந்திருக்கிற மாதிரி அமைஞ்சிருந்துதான். அதுக்குள்ள பெரிய மணல் குன்று ஒன்றுதான் கந்த மாதன பர்வதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பெயர்ல அழைச்சிருக்காங்க. நாளடைவுல மணல் குன்றுகள் தேஞ்சு தேஞ்சு பிரகாரங்கள் ஆகி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வடக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மணல் குன்று தான் அது என்ன பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா ஒரு மதில் சுவரா அமைஞ்சிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த மணல் குன்றினுடைய தாழ்வரையில தான் ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிறாரு, கஜலட்சுமி கூட. அப்புறம் கந்த சஷ்டின்னு சொன்னாலே கந்தவேலுக்குரிய 6வது நாள் அப்படின்னு பொருள். மாறாத உடலழகும் மாறாத உள்ளத்தழகும் என்றும் இளமையும் நிலை கொண்டு அருள்பவன் தான் இந்த திருச்செந்தூர் திருமுருகன். சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை இது மாதிரி 5 நிறங்கள் கொண்ட வண்ணமயில் ஏறி வரக்கூடியவன் தான் இந்த திருமுருகன். யோகம், போகம், வேகம் என மூவகை வடிவங்களை கொண்டு அருள் பாலிக்க கூடியவன். திருச்செந்தூர்ல ஒரு தின உபவாசம் இருக்காதவங்க யாரா இருந்தாலும் அவங்களுடைய ஜனனம் முதல், அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை தவம் பண்ணாலும் கூட எந்த ஒரு பலனையோ அடைய தகுந்த மார்க்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சரிதத்தை படிப்போரும் கேட்போரும் எழுதுவோரும் நீங்காத செல்வங்களை பெற்று வாழ்ந்திருப்பர் என்று சூதம முனிவர் உரைத்தருளியுள்ளார். என்ன நான் சொல்றது? அதனால எல்லாரும் எல்லாம் வல்ல அந்த திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முன்னாடி நின்னு ஓம் சரவணபவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடுல அருள் பாலிக்கக்கூடிய திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் அருளை பெறுவோமா?